Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்தில் இணையத்தில் நம்முடன் இணைந்திருப்பவர் டெல்லியில் இருந்து திரு சேகர் ஐயர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
aadhaar card, அதாவது மேற்கு வங்கத்துல mamata banerjee முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க, ஆதார் கார்டை வந்து நான் கொடுக்குறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்காதவங்களுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கிற நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி பாகிஸ்தான்ல இருந்து வர்ற அவங்களாலே தடை செய்யப்பட்டவங்களை கூட நான் வந்து உங்களுக்கு வாங்க, அகதிகளா வாங்க, உங்களுக்கு aadhaar card, இது எல்லாமே வாக்கு வங்கிக்காக அவங்க பண்றாங்க.
கட்டாயங்க. இதுல ஆதார் வந்து இது மாநில அரசோட இது இல்லை. ஆதாருங்கிறது ஆதாரோட உங்களுக்கு தனியாக அதுக்கு செட்டப்பே இருக்குது, அத்தாரிட்டி இருக்குது. அந்த அத்தாரிட்டி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, இவ எதுக்கு இப்போ எந்த கார்டையும் தடுக்கலை. mamata ஒரு பொய் பிரச்சாரம் சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற கார்டெல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு. கார்டு கேன்சல் ஆகல, வெரிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு ஆள்கிட்ட 4 ஆதார் இருந்ததுன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் இங்கே பாருங்க, பங்களாதேஷ்லேருந்து உள்ளே வந்துட்டே இருக்காங்க. ஒரு கும்பல் இருக்குது, இதுலேயே பிஸ்னஸ் 3 லட்சம் 4 லட்சம் வாங்கிட்டு உங்களுக்கு aadhaar card பண்ணித்தரேன், ஒரு எலெக்ஷன் கார்டு பண்ணித்தரேன், ஒரு ரேஷன் அட்டை பண்ணித்தரேன் பண்ணி பணத்தை வாங்குறாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, நீங்கள் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு. இதே mamata banerjee உங்களுக்கு இடதுசாரி கட்சிகள் ஆட்சியில் இருந்தபோது 30 ஆண்டு காலம் ஆட்சியில் இதே குற்றச்சாட்டு, நீங்கள் பங்களாதேஷ்னு ஆளை உள்ளே கொண்டு வந்து அவங்கள ஓட்டர்ஸாக மாற்றிருக்கீங்க, கேப்டிவ் ஓட்டர்ஸாக வச்சிருக்கீங்கன்னு இதே mamata சொன்னாங்க. இன்னைக்கு என்ன ஆகுது, அதே ஆயிட்டு இருக்கு. இதில் இன்னொரு கம்யூனிட்டி இருக்குதுங்க, பட்டுவா கம்யூனிட்டின்னு. பட்டுவா கம்யூனிட்டிங்கிறது அவங்க தலித் சமுதாயம், ஹிந்து தலித் சமுதாயம். அவங்க கேஸில் என்ன பிரச்சனை பாருங்க, அவங்களுக்கு ஆதார் கூட வாங்கிடுறாங்க, ரேஷன் கார்டும் ஆயிடுறது, ஆனால் பாஸ்போர்ட் ஆக மாட்டேங்கிறது. ஏன் பாஸ்போர்ட் ஆக மாட்டேங்குது? அவங்க தகப்பனாரை பற்றி டீட்டெயில்ஸ் அவங்களால கொடுக்க முடியல. ஏன்னா அவங்கெல்லாம் அங்கேருந்து வந்தவங்க, பார்ட்டிஷன் போது வந்தாங்க. அதுக்கு பிறகு இந்து சமுதாயத்தின் மேலே கொடுமை எப்போது நடக்குது பங்களாதேஷில், பாகிஸ்தான்லேயும் நடக்குது. அவங்க அங்கேருந்து இங்கே வந்துடுறாங்க. வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பாஸ்போர்ட் பண்ண முடியறது இல்லை. அதனால தான் இந்த சிஏஏன்னு கொண்டு வந்தாங்க, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு. குடியரசு, அதாவது குடியுரிமை, குடிமகனுக்கான ஒரு ஸ்பெஷல் சலுகை. சலுகை ஒன்றும் இல்லை, அதில் ஒரு துர்பிரச்சாரம் என்ன ஆச்சு, இஸ்லாமியர்களுக்கு எதிர்த்து இருக்கு, இஸ்லாமியர்களோட குடியுரிமை பறிக்கப்படும், அப்படியெல்லாம் ஒரு பிரச்சாரம் நடந்துச்சு. அதில் பார்த்தீங்க, டெல்லியிலேயே ஷாயின் பாகுங்கிற ஒரு இடத்துல கன்ஃபியூஸ் ஆகி இஸ்லாமிய பெண்மணிகள் தாயார்கள்லாம் அனாவசியமாக ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அந்த மாதிரி இல்லைங்க. பட் மட்டுவாக்காரங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணும். இப்போ mamata இதை பிரச்சனை பண்ற காரணம் வேற ஒன்றும் இல்லைங்க. சந்தேஷ் கலிங்கிற பத்தி நீங்க தலைப்புச் செய்திகள்ல பார்த்துட்டே இருக்கீங்க. அந்த கொடுமை பத்தி நம்ம கட்டாயம் பேசியாகணும். அது எந்த மாதிரி கொடுமை பாருங்க. அந்த சந்தேஷ் கலிங்கிற ஊர்ல ஒருத்தர் இருக்காரு. அவர் பேர் வந்து ஷாஜஹான் ஷேக்னு பேருங்க. அவர் பேர் எப்ப அடிபடுறதுன்னா, ரேஷன் பாருங்க, கோவிட் டயத்துல மத்திய அரசு ரேஷன் கொடுத்தாங்க, எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்தாங்க, ஃப்ரீயா கொடுங்க, 80 கோடி குடும்பத்துக்கு கொடுங்கன்னாங்க. இப்போ ஒன்றும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ரேஷனை அவங்களுக்கு கொடுக்காம அதை மார்க்கெட்ல டைவர்ட் பண்ணி ஒரு 20,000 கோடி மோசடி நடந்ததுங்க. அதோட பைசா மணி ட்ரெயில கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சா பல திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்கள் தான் இதை பைசாவை அடிச்சிருக்காங்க. அதுல இவர் ஒருத்தர், யாரு நம்ம சொல்ற இப்போ ஷாஜஹான் ஷேக் பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பெத்த பேர் இருப்பாங்க, ஷாஜஹான் ஷேக்னு. இவர் என்ன பண்றாருன்னா, சந்தேஷ்கலிங்கிறது ஒரு ஐலண்டு மாதிரிங்க. சுந்தர்பன்ஸ்னுங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ராயல் பெங்கால் டைகர் இருக்கிற இடங்க. அதுல பார்த்தீங்கன்னா அந்த ரிவர்ஸ் வந்து உங்களுக்கு உள்ள பல விதமா போகுது, பல ட்ரிபியூட்டரி டிஸ்ட்ரிபியூட்டரிஸோட போகுது. அங்கங்க ஒரு ஐலாண்டு மாதிரி இருக்கும். ஆனா அங்க இருக்கிறவங்க வந்து அவங்கள விவசாயம் செய்வாங்க, மீன் பிடிப்பாங்க, இப்படிதான் அவங்க பழப்பு. ஒன்றும் பெரிய இந்த பழப்பு இல்லை, பரம ஏழை மக்களுங்க. அவங்களும் பல பேர் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, இல்ல பழங்குடியினர் அவங்க. அங்க இவங்க என்ன பண்றாங்க, இந்த திரிணாமுல் இந்த ஷாஜான் ஷேக்கு அவர் கூட இருக்கிறவங்கெல்லாம் அவங்கள்ட்டேருந்து லேண்டை பறிச்சிடுறது. அதை தவிர்த்து அங்க இருக்கிற யங் விமன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள ரொம்ப கொடுமை செஞ்சிருக்காங்க, செக்ஷுவலா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காங்க. யாரை பார்த்தாலும் யங்கா இருந்தால் நீங்க வாங்க பார்ட்டிக்கு, இதுக்கு வாங்க, பார்ட்டி ஆஃபீஸுக்கு வாங்க, இரவு 3-4 நாள் வச்சுட்டு அப்புறம் அனுப்புவாங்க. இந்த கொடுமைகள்லாம் எப்போ வெளியில வந்தது கேட்டீங்கன்னா, இந்த சல்மான் ஷேக்கை ஈடி பிடிக்க போன போது ஒரு வன்முறை பண்ணாங்க இந்த சல்மான் ஷேக்கோட அடியாள்லாம். அதுக்கு பிறகு அவர் தலை மறந்துட்டார். தலைமறைந்த பிறகு அங்க இருக்கிற பெண்மணிகள், தாயார்கள், அவங்க போராட்ட கையில தொடப்பு கட்டையோ கட்டையை எடுத்துன்னு வெளில வந்தாங்க. எங்க மேல இந்த கொடுமை நடந்துட்டு இருக்கு, இந்த விவகாரம் வெளியில வந்தாண்டே பாருங்க, எல்லாருமே ஷாக். மேற்கு வங்காளம் ஷாக்டு, நேஷனே ஷாக். சந்தேஷ் கலி மாதிரி ஒரு சம்பவம் 2024 நடக்க முடியுமா? நீங்க தமிழ்நாடுல இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஊர்ல இந்த மாதிரி நடக்க முடியுமா? ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவங்க யாரை வேணா காதை தட்டி இவங்கள அனுப்புங்க, அவங்கள அனுப்புங்க, யாராவது கல்யாணம் பண்ணி புதுசா வந்திருக்காங்கன்னா அவங்க மாட்டு பொண்ணு அனுப்புங்க, உங்க மனைவி அனுப்புங்க, பயமுடுத்தி வச்சிருந்தாங்க ஒரு டெரரைஸ் பண்ணி. அந்த டெரர் பாருங்க என்ன ஆயிடுச்சுன்னா அது ரிவர்ஸ் ஆயிடுச்சுங்க. மக்கள் கோவத்துல, ஏன்னா mamata ஆட்சிக்கு வந்த போது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ஸ்லோகன், மா மாட்டி மனுஷ். மானா தாயார், மாட்டினா மண், மனுஷ்னா மனிதர்கள், ஏழை மக்களுக்கு இதுக்காக நான் செயல்படுறேன்னு சொல்லிட்டு வந்த mamata banerjee அவங்களே ஒரு பெண்மணி, ஒரு பெண் முதல்வராக இருந்துட்டு இந்த கொடுமையை எப்படியாவது டைவர்ட் பண்றதுக்கு இது ஒண்ணுமே இல்லை, இந்த மாதிரி நடக்கவே இல்லை. அதை தவிர்த்து இவங்களுக்கு பறி போச்சு பாருங்க. இந்த ஏழைகள்டேருந்து நிலத்தை பிடுங்கிட்டு அங்க மீன் விவசாயம் பண்றோம், இல்லை கோழி பண்ண வச்சிருக்கோம், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்க, எல்லாம் திருப்பி தந்துருங்க, இந்த கேஸை பெருசு பண்ணாதீங்க. ஆனா இந்த மேட்டர் பெருசாயிடுச்சுங்க. இது பெங்கால்ல, மேற்கு வங்காளத்துல மமதாக்கு ஒரு பெரிய கிரைசிஸ் வருது. மக்கள் வந்து ஒரு இது வந்துருச்சு, என்ன இப்படி நடக்குதா? இதுல பாருங்க, காங்கிரஸும் இதுல இதை வெளிப்படுத்தணும்னு பாக்குறாங்க. இடதுசாரி கட்சிகளும் கலந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம காங்கிரஸோட சென்ட்ரல் லீடர்ஸ் இருக்காங்க பாருங்க, ராகுல் காந்தி இதை பத்தி ஒரு வார்த்தை பேசலீங்க, சோனியா காந்தி ஒரு வார்த்தை கிடையாது, பிரியங்கா காந்தி ஒரு வார்த்தை பேசலீங்க. ஓட்டுக்கா இதுல மௌனமா இருக்கலாமா? எவ்வளவு பெரிய பாவம், பெண் பாவம் சும்மா விடுமா? இதுதான் மேற்கு வங்காள மக்கள் கேட்கறாங்க. இது ஒரு பெரிய மேட்டருங்க. இது 2024 இந்த மாதிரி நம்ம நாட்டில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பல சந்தேஷ் காலி இருக்குதுங்கிறாங்க மேற்கு வங்காளத்துல. 1 2 இல்லை, இது ஒரு கிராமத்தை பத்தி தானே மேட்டர் வெளில வந்திருக்கு. ஏன்னா இதே ஷாஜகான் ஷேக் வந்து பல ஏரியாஸை கண்ட்ரோல் பண்றாராம், பல கிராமங்களை கண்ட்ரோல் பண்றாரு. அங்க எல்லா இடத்துலையும் கதை இதுதான். இதுவரை யாரும் சொல்றதுக்கு வெளியே வந்து சொல்றதுக்கு பயப்பட்டு இருந்தாங்க. இது பாருங்க, இந்த தரம் நம்ம பாராளுமன்ற தேர்தலில் மேற்கு வங்காளத்தில் இது ஒரு பெரிய இஷ்யூவா வந்துட்டு இருக்கு.
இப்ப இந்த விஷயங்கள் வந்து இந்த அளவு பரவாமல் மறைக்கப்படுதுன்ற மாதிரி நீங்க சொல்றீங்க இல்லையா? பெண் ஆளும் ஒரு மாநிலத்திலேயே பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கிறது. இது வந்து மக்கள் மத்தியில எவ்வளவு ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை கட்டாய கோபம் வந்திருக்குங்க. இது யார் கேட்டாலும் என்ன சொல்றாங்க, இதுல அரசியல் விட்டுருங்க. சரி, அவ பிஜேபி பெருசு பண்றாங்க பாருங்க, எதிர்கட்சிகள் இதை பத்தி சொல்லாம எதை பத்தி சொல்லுவாங்க? இந்த மாதிரி ஒரு கொடுமை வெளியில வருதுன்னா அது சும்மா இருக்க முடியுமா? அது சும்மா இருக்க முடியாதுங்க. ஆனா இன்னொரு கேள்வி என்ன மக்கள் கேட்கறாங்க, இவங்களை எதுக்கு சப்போர்ட் பண்றாங்க? அப்படி என்ன இந்த இவர் நம்ம ஷாஜஹான் ஷேக் அப்படி என்ன ஒரு கண்ட்ரோல் வச்சிருக்காரு திரிணாமுல் காங்கிரஸ் பெருத்தலைவர் மேல? வேற ஒண்ணும் இல்லைங்க, பண வசூல் பண்ணி மேல அனுப்புது, தலைமைக்கு அனுப்புறாங்க. இதே கேள்வி தானே நம்ம கேட்டோம், நம்ம செந்தில் பாலாஜி ஏன் ஸ்டாலின் இவ்வளவு அவருக்கா ஏன் இவ்வளவு கெட்ட பேர் வாங்கிக்கிறாருன்னு கேட்டோம்ல. அப்ப என்ன சொன்னாங்க? வசூல் எங்க வசூல் எங்க மேல போகுது, கட்சிக்கு மேல் தலைமைக்கு போயிட்டு இருக்கு, அதனால தான் மௌனம் சாதிக்கிறாரு, அவரை டாலரேட் பண்றாரு. இப்ப கூட அவரை ஏன் இறக்கி விட்டாரு? ஏன்னா அவருக்கு பெயில் கிடைக்காம இருக்குது. பெயில இடி சொல்றாங்க, இவர் அமைச்சரா இருக்காரு, தொடர்ந்து அமைச்சரா இருக்காரு, ஜெயில இருக்காரு, ஆனா அமைச்சரா இருக்காரு, இவருக்கு பெயில கொடுக்காதீங்க, அமைச்சரா இருந்து பெயில கொடுத்தீங்கன்னா அவர் வெளியில வந்து அவர் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவாரு விட்னஸ் சொல்லி தான். அதனால தான் நீங்க பாத்தீங்க என்னன்னா, லாஸ்ட் ஹியரிங் போது ஆரியமான் சுந்தரம் டெல்லியில இருந்து வந்தார் பாருங்க, பெரிய வழக்கறிஞர். அவர் என்ன சொன்னாரு, எப்ப நான் பதவி விட்டுட்டேன், செந்தில் பாலாஜி தரப்புல இருந்து ஆர்கியூ பண்ணாரு, நான் பதவி விட்டுட்டேன், நான் அமைச்சர் இல்லை, இப்போ எனக்கு பெயில் கொடுங்க. பெயிலுக்காக பதவி விட்டாங்க, அந்த மேட்டர் ஒன்றும் பெண்டிங்கா இருக்குது. சார் இதுல இந்த மாதிரி விஷயங்கள்ல என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஒண்ணு மக்கள் கிளியரா பாக்குறாங்க, நீங்க பணம் யார்கிட்ட அவங்கள்ட்ட வசூல் பண்ணி யாராவது கொடுக்குறாங்கன்னா நீங்க அவங்களுக்கு அடிமை ஆயிடுறீங்க. அவங்க அவங்களுக்கு அந்த தைரியம், அவங்க ஏன் இப்படி செய்யறாங்கன்னா நம்ம யார் கேட்பாங்க, நம்ம தான் பணம் கொடுக்குறோமே.
நம்ம பணம் கொடுத்துட்டு இருக்கோம்ல, நம்மளை யாருக்கு தட்டி கேட்கறது? ஆனால் இந்த கொடுமை என்ன கேட்டீங்கன்னா பராசக்தி ரொம்ப ஷாக்கிங் இது. ஏன்னா இதை வந்து எனக்கு அரசியலை பார்க்க பிடிக்கல. இதில் இந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சானோ பாருங்க. இப்போ நேஷனல் கமிஷன் ஆஃப் விமன் போனாங்க. அண்ட் இப்போ நிறைய பெண்மணிகள் தைரியமாக தன் கதையை சொல்கிறாங்க. பல தாயார்கள் தன் பெண்கள் கூட நடந்த கதையை சொல்கிறாங்க, தன் மாட்டு பொண்ணுக்கு நடந்த கதையை சொல்கிறாங்க. இவர் வருவாங்க, ராத்திரி வருவாங்க, கதவை தட்டுவாங்க, இது தர தரன்னு இழுத்துன்னு போயிடுவாங்க, எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. இல்லைன்னா எங்கள் கடையை உடச்சிருவாங்க, இல்லை எங்கள் குடிசைக்கு நெருப்பு பற்ற வச்சிருவாங்க. நம்ம தமிழ் சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்குது.
அதான், அதாவது அப்ப கண்டிப்பா வந்து இந்த இந்த பிரச்சனைகள்லாம் வந்து தேர்தல்ல எதிரொலிக்கும்.
கட்டாயம் குதிக்கும். அதை mamata அவங்கள பிடிக்காத வரையில் இது ஒன்றும் பெருசாக போயிட்டே இருக்கும். இதில் 2 பேரை பிடிச்சிட்டாங்க, மெயின் ஆளை ஒன்றும் பிடிக்கல. நம்ம இவரை ஷாஜானை ஒன்றும் பிடிக்கவே இல்லை. அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க அந்த ஊர்லேயே இருக்காங்கிறாங்க, அந்த கிராமத்திலே சந்தேஷ் கல்லிலே இருக்காங்கிறாங்க. இல்லைன்னா அவரை எப்படி என்ன போலீஸ் நினச்சா யாரை வேணால் பிடிச்சிருவாங்கங்க. எந்த மாநில போலீஸாக இருந்தாலும் பாருங்க, ஒருத்தரை பிடிக்கணும்னு உத்தரவு வந்துருச்சுன்னா கட்டாயம் பிடிச்சி உள்ள தள்ளிடுவாங்க. அதில் எந்த இதுவும் இருக்காதுங்க.
பல தகவல்களை Janam Tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம், thank you.